அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு சில சகோதரிகள் தாங்கள் தங்களுடைய ஊரிலிருந்து வெகு தொலைவில் வேலையில் இருப்பதாகவும், அவர்களுக்கு சில சமயங்களில் தேவையில்லாத நபர்களால் தொந்தரவு ஏற்படுவதாகவும், அதை பெரிதுபடுத்தினால் அவர்களுக்கு பிரச்சனை வரும், தொடர்ந்து அந்த பகுதியில் வேலை செய்ய இயலாது என்றும், இதிலிருந்து வெளியே வர ஏதாவது வழி இருக்கின்றதா என்று கேட்டிருந்தீர்கள். இவ்வாறு கேட்ட சகோதரிகளுக்கும் இதுபோன்று வெளியில் சொல்ல முடியாத தொல்லைகளுக்கு உள்ளாகக்கூடிய சகோதரிகளுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குடும்ப சூழ்நிலை, தனது எதிர்காலம் இவற்றை மனதில் கொண்டு நன்றாக படித்து கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேலையில் சேர்ந்து அதன் மூலமாக பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் முன்னுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்கள் பலர் இருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய சகோதரிகள் தங்களுடைய சொந்த ஊர், உறவினர்கள் இவர்களை விட்டு வேலை செய்வதற்காக வெளியூர்களுக்கு செல்லும் பொழுது ஒரு சில இடங்களில் தவறான சில மனிதர்களால் அவர்களுக்கு சொல்ல முடியாத தொந்தரவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுபோன்ற தொந்தரவு உங்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கோ இருந்தால் நமது காணொளியில் வரக்கூடிய இந்த முறையை நீங்கள் செய்து பார்த்து கண்டிப்பாக பலன் பெற முடியும். உங்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடியவர் யாராக இருந்தாலும், பெண்களுக்கு ஆண்கள் மட்டுமல்ல, சில இடங்களில் பெண்களே தொந்தரவு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது போன்ற நபர்கள் உங்கள் பக்கமே திரும்பி பார்க்க முடியாமல் செய்யக்கூடியது இந்த முறை. இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரம் எட்டு மணிக்கு மேல் குளித்து முடித்துவிட்டு தனியே ஒரு அறையில் அமர்ந்து ஒரு சிறிய மண் விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி அந்த தீபத்தை கிழக்கு முகமாக வைத்து தீபத்திற்கு எதிரில் உட்கார்ந்து கொண்டு மனதில் வேறு எந்த சஞ்சலமோ நினைவுகளோ இல்லாமல் உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய நபர் ஆணோ அல்லது பெண்ணோ அவருடைய பெயரை மனதில் நினைத்து கொண்டு நமது காணொளியில் வரக்கூடிய இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறை சொல்லி முடிக்கும் பொழுதும் அந்த நபரினுடைய தொந்தரவிலிருந்து அந்த நபரினுடைய தொந்தரவிலிருந்து விடுபட எனக்கு அருள் புரி ஸ்வாஹா என்று சொல்ல வேண்டும். இந்த மந்திரமானது சொல்லி முடித்த பிறகு நீங்கள் அந்த தீபத்தை அணைத்துவிட்டு உறங்கச் செல்லலாம். இந்த மந்திரம் கூறக்கூடிய அன்றைய நாள் மட்டும் நீங்கள் இந்த மந்திரத்தை முழுவதுமாக, அதாவது ஆயிரத்தெட்டு முறை சொல்லி முடித்த பிறகு படுப்பது வெறும் தரையில் மட்டுமே படுக்க வேண்டும். பாய், படுக்கை விரிப்பு, மெத்தை இவற்றில் படுக்கக்கூடாது. அடுத்த நாள் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் சுத்தமாக குளித்துவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றிவிட்டு உங்களுடைய எதிரியின் தொந்தரவு இனிமேல் இருக்கக்கூடாது என்று நினைத்துவிட்டு வழிபாடு செய்துவிட்டு வந்தால் போதும். உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய நபர் ஆணாகவோ பெண்ணாகவோ யாராக இருந்தாலும் அவர்கள் இனி உங்களுடைய விஷயத்தில் தலையிடாமலும் உங்களை தொந்தரவு செய்யாமலும் இருப்பார்கள். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய சகோதரிகள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் இதுபோன்ற நபர்களின் தொந்தரவிலிருந்து வெளிவர வேண்டும். அதற்கு எங்களது உதவி தேவை என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.